Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர், ஐயா நான் ஆப்ஸ் லோனை அந் ஐந்து அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுத்திருக்கிறேன், இதுல எதுலையுமே நான் கட்டல, கிட்டத்தட்ட எட்டு மாதமா நான் எந்த லோனையுமே வந்துட்டு பேமெண்ட் பண்ணல, இடையில செட்டில்மெண்ட்டுக்காக வந்தாங்க, நான் பணம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கட்டவே இல்லை, இதற்கு அடுத்தது நான் என்ன செய்ய வேண்டும் அப்படின்றது. அதாவது ஒரு லோன் எடுத்துட்டா அதை கட்ட வேண்டியது நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அதுவும் நீங்க என்ன அப்ளிகேஷன் சொல்லியிருக்கீங்க? அஞ்சு அப்ளிகேஷன் தான் சொல்லியிருக்கீங்க. அப்ளிகேஷனோட பேர் அப்படின்றது எதையுமே மென்ஷன் பண்ண கிடையாது. ஓகே, அதாவது நீங்க ஒரு அப்ளிகேஷன்ல லோன் எடுத்திருக்கீங்க, ரொம்ப நாள் கட்ட முடியல, அன்பார்ச்சுனேட்லி உங்களுக்கு என்ன இஷ்யூ என்ன இருந்திருக்கலாம் அந்த இடத்துல கட்ட முடியல, அது முடிஞ்சு போச்சு, அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆப்ஷன் அப்படின்றத தேடி ஒருத்தவங்க வராங்கன்னா தயவு செஞ்சு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அதாவது அதை எடுத்துக்கோங்க. Because ஒரு செட்டில்மெண்ட் தேடி வரும்பொழுது, அவங்களா தேடி வரும்பொழுது நீங்க கொஞ்சம் பார்க்கிங் பேசலாம், அதாவது கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி எனக்கு இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு சிலருக்குலாம் நாலாயிரம் வந்துட்டு எடுத்த லோனுக்கு இருபத்தஞ்சாயிரம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு அங்கதான் கிடைக்கும். ஏன்னா நம்ம விடி லோன் ஆப் தமிழ்லேயே நான் ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருக்கிறேன். அதாவது வந்துட்டு ஒருத்தர் பெரிய அமௌண்ட் எடுத்துட்டு இருக்காரு, அந்த பெரிய அமௌண்ட் கட்ட முடியாம ரொம்ப வந்துட்டு சாரி சின்ன அமௌண்ட் எடுத்துட்டு அந்த சின்ன அமௌண்ட்டை கட்ட முடியாம ரொம்ப சிரமப்பட்டிருக்காரு. ஆனா இப்போ அதை விட பெரிய அமௌண்ட் அதில் ஆட் பண்ணி விட்டாங்க, நாலாயிரத்துக்கு இருபத்தி நாலாயிரம் வந்துட்டு போட்டு விட்டாங்க. ஸோ அதனால ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக உங்களை தேடி வராங்கன்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. எட்டு மாசம் கட்டலினா என்பிஏவுக்கு நேரம் மூணு மாசத்துல என்பிஏ, ஆறு மாசத்துல ரைட் ஆஃப். ஸோ இந்த மாதிரி அடுத்து லீகல் ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி மூவ் ஆயிட்டு இருக்கும் அந்த அப்ளிகேஷன் எல்லாமே. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய அஃபிஷியலுக்கு நீங்க வந்து மெயில் அனுப்புங்க. மெயில் அனுப்பி இது போல கேள்வி கேளுங்க, இது போல இந்த மாதிரி என்னால் கட்ட முடியல, எனக்கு கொஞ்சம் செட்டில்மெண்ட் கொடுங்க, அந்த செட்டில்மெண்ட்டை இஎம்ஐயா பண்ணி தர முடிஞ்சா பண்ணி தாங்க, நான் வந்துட்டு கரெக்டாக கட்டிடுறேன் அப்படின்ற மாதிரி கேளுங்க. Because நீங்க செட்டில்மெண்ட் போனாலும் உங்களுடைய சிவில் இம்பாக்ட் அப்படின்றது கம்பல்சரி வருங்க, வராமலாம் இருக்காது. ஆனால் இதுல என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெனால்ட்டி, உங்களுக்கு வந்துட்டு லேட் பேமெண்ட் சார்ஜஸ், அதுக்கப்புறம் லீகல் இஷ்யூ, இந்த மாதிரிலாம் எதுவுமே போகாது. செட்டில்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே ஒரு இம்பாக்ட் மட்டும் தான் சிபில் இம்பாக்ட் அப்படின்றது வந்துட்டு நடக்கும். நீங்க அதை கட்டாம விட்டீங்கன்னா CIBIL impact, late payment charges, penalty அது இதுன்னு வந்துட்டு எக்ஸ்ட்ரா போகும், லீகல் ப்ராசஸ் அப்படின்றதுக்குள்ளேயும் போகும். ஸோ இல்லை இதுல இருக்க தொகையெல்லாம் பெருசு, இதுல எனக்கு இன்னும் வேற ஏதாவது எதிர்பார்க்குறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்ப தயவு செஞ்சு வந்துட்டு நல்ல ஒரு லீகல் அட்வைசர், ஃபினான்ஷியல் அட்வைசரா பார்த்து, லீகல் அட்வைசர் அதாவது அட்வொகேட்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பார்த்து அவங்க மூலியமா இருக்கிற டீட்டெயிலை எடுத்து சொல்லி அஞ்சு அப்ளிகேஷனோட டீட்டெயில் அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா ஃபர்தரா சட்டப்படி அவங்க என்ன செய்யணும் அப்படின்றத பார்ப்பாங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா தான் அது சுமூகமா உங்களுடைய சிபில்ல எந்த இம்பாக்ட் இல்லாம வந்துட்டு நடக்கும். நீங்க பேமெண்ட்டை டிலே பண்றதும் அதே போல வந்துட்டு செட்டில்மெண்ட் பண்றதும் இல்ல அட்வொகேட் மூலியமா மூவ் பண்றதும், ஸோ அதுல மூவ் பண்ணி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ஓகே, டைம் கிளியர் பண்ணீங்கன்னா சிபில் சரியாயிடும். ஆனா நீங்க வந்துட்டு அதுலயும் செட்டில்மெண்ட் பேசுறீங்க அப்படின்ற பட்சத்துல சிபில் இம்பாக்ட் நடக்கும். ஆனா எப்படியா இருந்தாலும் அதை பேமெண்ட் பண்றது it's better, அதுதான் சரியான முறையும் கூட. நீங்க நல்ல லீகல் அட்வைசரை பார்த்து அவர் மூலியமா அப்ரோச் பண்ணுங்க, கண்டிப்பா அதை உங்களுக்கு உங்களுக்கு கிளியர் பண்ணி அதுக்கான லீகல் அதாவது சட்டப்பூர்வமா என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றதை சொல்லுவாங்க. வேற ஏதாவது உங்களுக்கு இது போன்ற கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.